கடலில் மிதக்கும் எண்ணெய் படலம் காரணமாக பொதுமக்கள் மீன் வாங்க அஞ்சுவதால் காசிமேடு மீன் சந்தையில் கடந்த 4 நாட்களாக வியாபாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
சென்னையில் உள்ள மீன் சந்தைகளில் காசிமேடு மீன் சந்தை முக்கியமானது. இங்கு 744 விசைப்படகுகளும் 500க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் கட்டுமரங்களும் கொண்டு வரும் மீன்கள் வார நாட்களில் சுமார் 60 கடைகள் மூலமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுமார் 300 கடைகள் மூலமும் விற்பனை செய்யப்படுகின்றன. தற்போது எண்ணூர் துறைமுகம் அருகே ஏற்பட்ட கப்பல் விபத்து காரணமாக எண்ணூர் முதல் திருவான்மியூர் கடலோர பகுதி வரை பரவியுள்ள எண்ணெய் படலத்தால் சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மீன்களும் கடல் ஆமைகளும் இறந்து மிதப்பதால் பொதுமக்கள் மீன்களை வாங்க அஞ்சுகின்றனர். இதனால் கடந்த 4 நாட்களாக மக்கள் வரத்து குறைந்துள்ளதால் காசிமேடு மீன் சந்தை வெறிச்சோடி கிடக்கிறது. அதே நேரம் மீன் சாப்பிடுவதால் தங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்று மீனவ பெண்கள் கூறுகின்றனர்.
ரீசனாக நாங்கள் பிடிக்கிற மீனில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் 3 வேளையும் அதான் தின்றோம். நாங்களும் மீனுக்கார் தான். அதால் எங்களால் அது தின்னாமல் இருக்க முடியாது. அப்போ நாங்களாம் சாவலையா? நாங்களும் உயிரோடு தானே இருக்கிறோம். ஆமை மெதுக்குது ஆமை மெதுக்குதுன்னு சொன்னால் என்ன ஆமை மெதுக்குது? எந்த ஆமையும் இல்லை. வருஷத்தில் ஒரு முறை 4ஆம் மாதம் ஆமை மெதுக்க தான் செய்யும். அது முட்டையிட்டு போகிறதுனால அது வருது. அதனால ஆயில் மேலே கடலும் போல நாங்கள் பிடிக்கிறதெல்லாம் மேலே கடல் மீன் தான். கீழே கரையோரம் அந்த எண்ணெய் வந்து ஒதுங்குனா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா.
குறைந்த விலையில் மீன்கள் விற்பனை செய்தாலும் பொதுமக்கள் மீன்களை வாங்க மறுப்பதால் வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர்.
ஒரு மீன் கூட விற்கலையப்பா, எல்லாம் அப்படியே அப்படியே அழிஞ்சு போச்சேப்பா. எப்படிப்பா மீன் விற்கிறது? இந்த என்னப்பா டீசல் வந்து கலந்துச்சு. நாங்கெல்லாம் சாப்பிட்றோமே, நல்லா தானேப்பா இருக்கிறோம். எதனால மீன் விற்காத இப்படி போயிடுச்சு? ஒரு மீன் கூட விற்கலையப்பா, அப்படியே அழிஞ்சு பழஞ்சோரா போயிட்டோம். 10 ரூபாய் கையில் இல்லையப்பா டீ குடிக்க கூட.
படகின் டீசலுக்கு 2000 ரூபாய் செலவு செய்து ஆழ்கடலுக்குள் சென்று பிடித்து வரும் மீன்களை யாரும் வாங்க வராததால் 3.5 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் கூறுகின்றனர்.
ஆந்திராவில் தான் நாங்கள் போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். இங்கே வந்து கரையில் 800 டு திருவான்மியூர் தான் உங்களுக்கு ஆயில் பரவச்சு. அதனால சேதாரம் ஒன்றும் கிடையாது. உணவுக்காக எல்லா மீனும் கெட்டு போகாத தான் இருக்குது. ஆந்திராவில் பிடிக்கிற மீன் அனைத்தும் நல்லா இருக்குது. இதனால் ஒரு பொருளையாக கிளப்பி மீனவர்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. எனக்கு ஒரு 6 லட்ச ரூபா போட்டு 6 லட்ச ரூபா போகிற மீன் இன்றைக்கி 2.5 லட்ச ரூபா தான் போயிருக்கு. எனக்கு 3.5 லட்ச ரூபா லாஸில் நிற்கிறேன் நான் இப்போ.
கடலோர பகுதிகள் மட்டுமே எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆழ்கடலில் பிடித்து வரும் மீன்களால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் மீனவர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஆனாலும் மீன் விற்பனை பாதித்துள்ளதால் எண்ணெயை அகற்றும் வரை கடலுக்குள் சென்று மீன்பிடிக்கப் போவதில்லை என கூறி மீனவர்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றனர்.